திண்டுக்கல்லில் அரசு நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல்லில் இருந்து மதுரை மார்க்கமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது திருமங்கலம் அருகே சிஎம்மோட கார் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சிஎம்மோட கார் சுமார் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்ததாகவும், அப்பொழுது திருமங்கலம் அருகே திடீரென்று டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதாகவும், அந்த நேரத்தில் துரிதமாக செயல்பட்டு கார் டிரைவர் மிக கச்சிதமாக வண்டியை சேஃபாக ஓரத்தில் நிறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் ஒரு சிஎம்மோட கார் டயர் வெடித்தாலோ இல்ல சிறிய விபத்து ஏற்பட்டாலோ இது எல்லோருக்குமே ஒரு சங்கடமாகத்தான் இருக்கும், ஒரு பேசுபொருளாகவும் இருக்கும். ஏனென்றால் ஒரு முதல்வருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்ம நாட்டினுடைய கடமை. அது எந்த முதல்வராக இருக்கட்டும், இன்று ஆளுங்கட்சியாக இருக்கலாம், நாளை எதிர்க்கட்சியாக இருக்கலாம், எதிர்க்கட்சி முதல்வராக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர், அவர் எந்த கட்சியாக இருந்தாலும் நாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆக அவருக்கு ஒரு விபத்து என்றால் நாம் அதை பேசித்தான் ஆக வேண்டும். அந்த கார் டிரைவரின் துரித நடவடிக்கையால் விபத்து தவிர்க்கப்பட்டு மிகவும் கச்சிதமாக ரோட்டின் அருகே நிறுத்தப்பட்டு பாதுகாப்பாக வேறொரு காரில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்றதாகவும் கூறப்படுகிறது.